வெறும் 1,85,000 ரூபாய்க்கு Xylo யாராட்டும் கொடுப்பாங்களா? அதுவும் 2013 மாடல் நம்ம சந்து விக்கி கார்ஸ்ல இருக்குங்க. வண்டி பத்தின வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, இந்த மாதிரி லோ பட்ஜெட்ல நிறைய வண்டிகள், மாடல் அதிகமான வண்டிகளை நிறைய கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆமாங்க, 2013 மாடல் Xylo யாரும் 1,85,000 ரூபாய்க்கு தர முடியாதுங்க. நம்ம சந்து விக்கி கார்ஸ்ல கொடுக்குறோங்க. அதுவும் பிக்சடு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். நேர்ல வந்து பாருங்க, டெஸ்ட் டிரைவ் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிருந்தா ரேட் எங்களால் எவ்வளவு பெருசா பண்ணி முடியும் அவ்வளவு பெருசா பண்ணி தரோம். இந்த விலைக்கு Xylo யாராலையுமே தர முடியாதுங்க. அந்த அளவுக்கு லோ பட்ஜெட்ல Xylo கொண்டு வந்திருக்கோம். அதுவும் 7 சீட்டர் வண்டியில ஏசியா சூப்பர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா 2014 மாடல், சாரி 2013 மாடலுங்க. வண்டி உங்களுக்கு ரொம்ப தெளிவா இருக்கு. இந்த விலைக்கு, அதாவது ரொம்ப பிரைஸ் இல்லைங்க. வண்டி பாத்தீங்கன்னா வெறும் 1,85,000 ரூபாய்க்கு Xylo கொடுக்க போறாங்க. ஆமாங்க, அதுவும் 2014 மாடல், சாரி 2013 மாடல் Xylo வெறும் 1,85,000 ரூபாய். அதுவுமே பிக்சடு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். வண்டியோட அவுட்லுக் எல்லாமே பாருங்க. வண்டி ரொம்ப தெளிவாவே இருக்கு. சின்ன சின்ன அரிப்புகள் மட்டும் இருக்கு. வண்டியில உங்களுக்கு ஏசியோ சூப்பர் கண்டிஷன்ல இருக்குங்க. டயர் பாயிண்ட்லாம் பாத்தீங்கன்னா இப்ப ரெண்டு டயரும் ஒரு 50% இருக்கும். பேக் ரெண்டு, ஃப்ரண்ட் ரெண்டு ஒரு 30 to 40% அந்த ரேஞ்சுக்கு இருக்கு. E2 variant. வண்டி ரொம்ப நீட்டாவே இருக்குங்க. வண்டியில எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டியோட ரைட் சைடு வியூ காமிக்கிறோம் பாருங்க. வண்டியோட ரைட் சைடு வியூ எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. வண்டி ரொம்ப தெளிவாவே இருக்கு. வண்டியோட இன்டீரியர் பாருங்க. இன்டீரியர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்குங்க. வண்டியில உங்களுக்கு ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. Floor mat, extra noodles mat எல்லாமே வண்டியில போட்டுக்கிறாங்க. ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வண்டியில இருக்கு. அது மட்டும் இல்ல, வண்டியில உங்களுக்கு ரூஃப் ஏசி எல்லாமே வண்டியில வந்துருங்க. இந்த வண்டிக்கு நம்ம சந்து விக்கி கார்ஸ்ல சொல்ற பிரைஸ் வெறும் 1,85,000 ரூபா தாங்க. அதுவுமே பிக்சடு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். நேர்ல வந்து பாருங்க, டெஸ்ட் டிரைவ் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட் எங்களால எவ்வளவு பெருசா பண்ண முடியுமோ அவ்வளவு பெருசா பண்ணி தரோம். வண்டி உங்களுக்கு டி போர்டில் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஓன் போர்டில் வேணாலும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இல்ல டி போர்டில் எஃப்சி காமிச்சு ஓட்டினாலும் ஓட்டிக்கலாம். என் வண்டியில எஃப்சி இன்சூரன்ஸ் இல்ல. வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி மெயின் ரோடு மகிழ்வண்ணநாதபுரத்துல தான் இருக்கு. இதே மாதிரி லோ பட்ஜெட் வண்டிகள் நிறைய கொடுத்துட்டு இருக்கோம். அதுவும் கம்மியான பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். மாடல் அதிகமாகவும் ரேட்டு ரொம்ப கம்மியாகவும் கொடுத்துட்டு இருக்காங்க. வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.